நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். கோயம்புத்தூரை பற்றின சில இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை பார்க்கலாம். முதல்ல தொழில்நுட்ப மையம். கோயம்புத்தூர் இந்தியாவில் தொழில்நுட்ப நகர் என்று அழைக்கப்படுகிறது. இதன் பெரும்பாலான மக்கள் இயந்திர கருவிகள் மற்றும் மிஷின் தொழில்களில் ஈடுபட்டுள்ளனர். இரண்டாவது செயல் மையம். கோயம்புத்தூர் ஆடம்பரமான மிஷின் மற்றும் ஆற்றல் தொழில்நுட்பங்களுக்கான இந்தியாவின் முக்கிய மையங்களில் ஒன்றாக விளங்குகிறது. மூன்றாவது பட்டணத்தின் பெயர். கோயம்புத்தூர் என்ற பெயர் கோயமபுரம் என்ற பழங்கால பெயரின் மேல் இருந்து வந்தது. நான்காவது பூங்கா நகரம். கோயம்புத்தூர் பூங்கா நகரமாகவும் விளங்குகிறது. இங்கு அற்புதமான பூங்கா, பூங்காரின் கொடிக்கட்டிகள் மற்றும் பசுமையான இயற்கையான நிலப்பரப்புகள் உள்ளன. ஐந்தாவது ஆயுர்வேதம். கோயம்புத்தூரில் பிரபலமான பல ஆயுர்வேத மருத்துவ மையங்கள் மற்றும் சுகாதார சேவைகள் உள்ளன. ஆறாவதா நகரின் கணினி தொழில்நுட்ப வளர்ச்சி. கோயம்புத்தூரில் பல பட்ட படிப்புகளை வழங்கும் பல கணினி அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரிகள் உள்ளன. ஏழாவது கோயம்புத்தூர் கட்டுமானம். கோயம்புத்தூரில் கட்டுமான துறையில் பல முக்கிய நிறுவனங்கள் உள்ளன. அவை இந்தியா மற்றும் வெளிநாட்டிலும் கட்டுமான பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றன. எட்டாவது உணவின் பலம். கோயம்புத்தூர் உணவின் பலமாகவும் அறியப்படுகிறது. இங்கு பசுந்தோட்டல், சாம்பார், அப்பம் மற்றும் மற்ற சுவையான வகையான உணவுகள் பிரபலமாக உள்ளன. ஒன்பதாவது சிறந்த வானிலை. கோயம்புத்தூர் ஒரு சீரான வானிலை கொண்டுள்ளது. அதனால் இந்த நகரம் சுற்றுலா பயணிகளுக்கும் மிக பிரியமான இடமாக உள்ளது. பத்தாவது புத்தக கலைஞர்களின் மையம். கோயம்புத்தூரில் பல புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் மற்றும் கவிஞர்கள் பிறந்துள்ளனர். இது அந்த ஊரை இலக்கிய மையமாக ஆக்குகிறது. இப்போ அடுத்ததா கோயம்புத்தூரை பற்றி சில அறியாத உண்மைகளை பார்க்கலாம். முதலாவது உலகின் முதல் அந்தோணி மருந்து கம்பெனி. கோயம்புத்தூர் நகரத்தில் 1908ஆம் ஆண்டு உலகின் முதல் அந்தோணி மருந்து கம்பெனி நிறுவப்பட்டது. இது குளிர்கால நோய்களை சிகிச்சை அளிக்கும் மருந்துகளை தயாரிக்கும் முதன்மை நிறுவனமாகும். இரண்டாவது தங்கமுத்துக்கண்ணன் கோவில். கோயம்புத்தூர் அருகிலுள்ள பாளையம் பகுதியில் அமைந்துள்ள தங்கமுத்துக்கண்ணன் கோயில் மிகவும் பழமையானது. இது ஒரு விசித்திரமான கலை நிகழ்ச்சி மற்றும் அதிநவீன தொலைபேசி கம்பிகளை பயன்படுத்தும் ஒளிமாலைகள் அமைப்புகளை கொண்டது. மூன்றாவது மிகவும் பழமையான பெரிய பாறை. கோயம்புத்தூர் அருகிலுள்ள ஒத்தப்பட்டி கிராமத்தில் ஒரு மிகப்பெரிய பாறை காணலாம். இது மிக பழமையான வட்டாரங்களில் தொடர்ச்சியாக அமைந்துள்ள இடமாக கருதப்படுகிறது. நான்காவது சுற்றுலா இடம்.
கோயம்புத்தூர் தமிழ்நாட்டின் முக்கிய சுற்றுலா பகுதிகளில் ஒன்றாகும். ஆனால் மிகப்பெரிய இயற்கை பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு அரங்குகள் இல்லாமல் நகரை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மிகவும் குறைவாக தேர்வு செய்துள்ளனர். ஐந்தாவது, இயற்கை விவசாயம். கோயம்புத்தூரில் விவசாயிகள் இயற்கை முறையில் விவசாயம் செய்வதில் முன்னேறி உள்ளனர். இந்த இடத்தில் வெவ்வேறு வகையான பசுமுறைகள், நுகர்துளைகள் மற்றும் பச்சை காடுகளை பயன்படுத்தி சிறந்த விதைகள் மற்றும் பயிர்களை வளர்க்கின்றனர். ஆறாவது, ஆகஸ்ட் மாதத்தில் அத்தி வெற்றி பெறும் விழா. கோயம்புத்தூரில் ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு சிறப்பு விழா நடைபெறுகிறது. இது அத்தி வெற்றி பெறும் என அழைக்கப்படுகிறது. இதில் மக்களின் வெற்றியை அடையாளப்படுத்தும் கலாச்சார நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஏழாவது, சிறந்த கலைமகளிர் மையம். கோயம்புத்தூரில் பல சிறந்த மற்றும் புகழ்பெற்ற கலைப்பாடி பள்ளிகள் மற்றும் கலைமகளிர் மையங்கள் உள்ளன. இதில் பெண்கள் கலை மற்றும் அறிவியல் துறைகளில் அதிகமாக ஈடுபட்டுள்ளனர். அடுத்ததா கோவையில் உள்ள கல்வி பற்றிய சில முக்கிய தகவல்களை பார்க்கலாம். முதலாவதாக பல்கலைக்கழகங்கள். கோயம்புத்தூரில் பல முக்கிய பல்கலைக்கழகங்கள் உள்ளன. குறிப்பாக PSG கலை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் மற்றும் நந்தானிகம் பல்கலைக்கழகம் ஆகியவை சிறந்த கல்வி நிறுவனங்கள் ஆகும். இரண்டாவது, தொழில்நுட்ப கல்வி. கோயம்புத்தூரில் தொழில்நுட்ப கல்வியில் முன்னணி இடத்தில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள் உள்ளன. PSG கல்லூரி, கோவை இன்ஜினியரிங் கல்லூரி, அம்பேத்கர் கல்லூரி போன்றவை தொழில்நுட்ப கல்வி வழங்கும் சிறந்த கல்லூரிகள். மூன்றாவது, ஆய்வு கல்லூரிகள். கோயம்புத்தூரில் பல உயர்தர ஆய்வு கல்லூரிகள் உள்ளன. இவை உலகத்தரமான ஆராய்ச்சி மற்றும் கல்வி உற்பத்தி செய்கின்றன. தேவநயா மாகாண ஆய்வுக் கல்லூரி மற்றும் கோவை மருத்துவக் கல்லூரி இதில் முன்னணியாகும். நான்காவது, பட்டப்படிப்புகள். கோயம்புத்தூரில் உள்ள கல்வி நிறுவனங்கள் பல வகையான படிப்புகளை வழங்குகின்றன. இவற்றில் PhD, BDS, MSc, MBA போன்ற பிரபல பட்டப்படிப்புகள் உள்ளன. ஐந்தாவது, கல்வியின் தரம். கோயம்புத்தூரில் உள்ள கல்வியின் தரம் இந்தியாவின் மற்ற பகுதிகளுக்கும் உலகளாவிய தரத்தில் புகழ் பெற்றது. இந்த நகரம் கல்வி மற்றும் தொழில்நுட்ப படிப்புகளுக்கு ஒரு முக்கியமான மையமாக உருவெடுத்துள்ளது. ஆறாவது, உலகளாவிய மாணவர்கள். கோயம்புத்தூரில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள் பல உலகளாவிய மாணவர்களை பெறுகின்றன. குறிப்பாக ஆப்பிரிக்கா, இந்தோனேஷியா மற்றும் இலங்கை போன்ற நாடுகளில் மாணவர்கள் கோயம்புத்தூரில் கல்வி கற்றுக்கொள்கின்றனர். ஏழாவது, சுயாதீன கல்லூரிகள். கோயம்புத்தூரில் பல தனியார் கல்லூரிகளும் உள்ளன. கல்வியில் அதிக சுதந்திரம் மற்றும் தரமான படிப்புகளை வழங்குகிறது.
எட்டாவது கல்வி கான்ஃபரன்ஸ். கோயம்புத்தூர் கல்வித்துறையில் சிறந்த முன்னேற்றத்தை அடைந்தது. இங்கு பல்வேறு கல்வி மாநாடுகள் மற்றும் கான்ஃபரன்ஸ்கள் நடைபெறும். இது இடது, வலது மற்றும் உலகளாவிய கல்வி விவாதங்கள் ஊக்குவிக்கும். ஒன்பதாவது கல்வி மையம். கோயம்புத்தூர் கல்வி மையமாக நியமிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தொழில்நுட்ப, மருத்துவம், வணிகம் மற்றும் கலை படிப்புகளுக்கு கோயம்புத்தூர் முன்னணி நகரமாக விளங்குகிறது. 10வது இலக்கியம் மற்றும் கலையும். கோயம்புத்தூரில் கல்வி மட்டுமின்றி இலக்கியம், கலை மற்றும் இசை போன்ற துறைகளிலும் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. பல பாடசாலைகள் மற்றும் கல்லூரிகள் இவை பயிற்சி அளிக்கின்றது. இதே போல கோவை பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.